புதுக்கோட்டைக்கு வருகை தந்த தமிழக ஆளுநர் ஆர்.என்.ரவி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்ட முயன்ற பெண்கள் உட்பட எண்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொதுவாகவே tamilnadu முழுவதும் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் கவர்னர் ஆர்.என்.ரவி அவர்களுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு வலுத்து வருவதும் ஆங்காங்கே அவரது பயணம் ரத்தாகுவதும் வாடிக்கையான ஒன்றாகிவிட்டது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமான சித்தன்னவாசலுக்கு ஏற்கனவே இருந்த கவர்னர் பாத்திமா பீவி வந்து சென்று பார்வையிட்டு சென்றிருக்கிறார். இப்போது இங்கு கவர்னர் ஆர்.என்.ரவி அவர்கள் வருவது இரண்டாவது கவர்னராக கருதப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த பயணமும் பயண ரத்தும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பேசுபொருளாகி இருக்கிறது. கவர்னர் ஆர்.என்.ரவி அவர்களை பற்றி புதுக்கோட்டையில் பேசுபொருளாகி இருப்பது இப்போது மட்டுமல்ல. கடந்த ஆண்டு ஒரு முறை புதுக்கோட்டைக்கு வருவதாக இருந்து அதற்கான அழைப்பிதழ்கள் அச்சடிக்கப்பட்டு பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் இப்போது எதிர்க்கும் அரசியல் கட்சிகளில் இருந்து அப்போது வந்த எதிர்ப்பால் கவர்னரின் வருகை பயணம் ரத்தாகிவிட்டது. அது கம்பன் கழக விழாவாகும். அவர் வருவது கம்பனின் புகழ் பாடுவதற்கும் கம்பனின் பெருமைகளை பற்றி பேசுவதற்கும் என்றாலும் கூட புதுக்கோட்டைக்கு வருவதற்கு அரசியல் ரீதியிலான காரணங்களால் வருகை தடைபட்டது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். அதனால்தான் இப்போது இந்த வருகையும் பேசுபொருளாகி இருக்கிறது. தமிழக ஆளுநர் ஆர்.என்.ரவி அவர்கள் நேற்று காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நேற்று இரவு காரைக்குடியில் தங்கியிருந்தார். இந்த நிலையில் இன்று காரைக்குடி புதுக்கோட்டை சாலை வழியாக திருச்சி விமானம் செல்லும் ஆளுநர் ஆர்.என்.ரவி அவர்கள் மதியம் இரண்டு மணி அளவில் புதுக்கோட்டை வழியாக sithannavasal செல்வதாக பயணத்திட்டம் இருந்தது. அதன்படி சித்தன்னவாசலில் உள்ள புகழ்பெற்ற பல்லவர் கால ஓவியங்கள், சமணர் படுக்கைகள் ஆகியவற்றை பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னதாக தமிழக கவர்னருக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வரவேற்பு வழங்குவதற்கும் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா காத்திருந்தார். இந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசலுக்கு கவர்னர் ரவி வருவதை முன்னிட்டு கம்யூனிஸ்ட், மதிமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சியினர் கவர்னர் வரும் வழியா வழியான கட்டியாவயல் பகுதியில் கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்து அதன்படி இன்று காலை பதினோரு மணியிலிருந்து கட்டியாவயல் பகுதியில் குவிந்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அதிக எண்ணிக்கை எண்ணிக்கையில் குவிக்கப்பட்டனர். இந்த போராட்டத்திற்கு கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினர் எம் சின்னத்துரை தலைமையில் மதிமுக மாவட்ட செயலாளர் கலியமூர்த்தி முன்னிலையில் இந்தியா கூட்டணியின் பல்வேறு கட்சியினரும் பெண்களும் கலந்து கொண்டனர். அப்போது போலீசாருக்கும் போராட்ட குழுவினருக்கும் பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் அனைவரும் கைது செய்யப்பட்டு காவல்துறை வாகனங்களில் ஏற்றிச் செல்லப்பட்டனர். மேதகு கவர்னர் அவர்கள் sithannavasal சென்று பார்வையிட முடியாமல் போனதற்கு நேரமின்மை காரணம் என்று ஒரு வகையில் சொல்லப்பட்டது. ஆனால் இன்னொரு வகையில் அவர் வருவதற்கு கடும் எதிர்ப்பு இங்கு புதுக்கோட்டையில் கிளம்பியிருப்பதால் தான் இந்த பயணம் ரத்தானது என்று போராட்டக் குழுவினரும் தெரிவி தங்கள் பங்குக்கு தெரிவித்து வருகின்றனர்.
இந்த போராட்டம் நடத்த வேண்டியதன் அவசியம் என்ன என்பது குறித்து கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் எம் சின்னத்துரை அவர்கள் கூறுகையில்.
மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய மண் தமிழ்நாட்டு மண். இந்த மண்ணில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நாடு சுதந்திரம் அடைகிற போதும் மதுரை சிறைச்சாலையிலிருந்து விடுதலைக்காக போராடிய தோழர் சங்கரையா அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்குவதற்கு காமராஜர் பல்கலைக்கழகம் முன்வந்தது. அந்த பல்கலைக்கழகத்தினுடைய முடிவை உதாசீனப்படுத்தி மறுதளித்து விட்டார். ஆகவே தோழர் சங்கரையா அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுப்பதை கெடுத்த ஆர் என் ரவி தமிழகத்தினுடைய பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, சுதந்திர மாண்பை கெடுக்கிற ஆர் என் ரவி அவர்கள் தமிழகத்தின் கவர்னராக இருப்பது தமிழகத்திற்கு அவமானம் என்கிற அடிப்படையில் தான் எங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் முழுவதும் புதுக்கோட்டை மாவட்டத்திலே நாங்கள் இப்போது கருப்பு கொடி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அவர் வந்து கவர்னர் வந்து ஒவ்வொரு ஊரா போறாரு, வடலூர் போறாரு, நாகப்பட்டினம் போறாரு, கோதண்டராமர் அப்படி போறாரு. எங்கே போனாலும் கருப்பு கொடி காட்டுறது வந்து அவருக்கு எதிராக செய்யறது மாதிரி இருக்குன்னது.
கவர்னர் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனையோ கவர்னர் கவர்னர்கள் இருந்திருக்கிறார்கள். தமிழ் மொழிக்கு ஆபத்தானவர்களாக யாரும் இருந்ததில்லை. தமிழகத்தினுடைய ஒற்றுமைக்கோ கலாச்சாரத்திற்கோ ஆபத்தானவர்களாக இருந்ததில்லை. இவர் தமிழ்நாட்டினுடைய ஒற்றுமையை கெடுப்பதற்கு வேண்டுமென்றே ஒரு பிஜேபியினுடைய அடியாளாக இருந்து அவர் செயல்படுகிறார். இவர் நீடிக்கிற ஒவ்வொரு பொழுதும் தமிழகத்திற்கு அவமானம் என்று கருதுகிற காரணத்தால் தான் நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நான் காந்தியை வந்து நான் விமர்சிக்கவில்லை, என்னோட கருத்தை வந்து தவறுதலா புரிந்துக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாரு கவர்னர்.
எப்போதெல்லாம் வலதுசாரிகள் அதிகாரத்துக்கு வருகிறார்களோ அப்போதெல்லாம் காந்தியை அவமானப்படுத்துகிறார்கள் என்பது ஆர் என் ரவியினுடைய பேச்சு நிரூபித்திருக்கிறது.